இதான் வந்து ஸ்கூல் பஸ்ஸு. நம்ம ஊரில் எப்படி ஸ்கூல் பஸ்ஸு? ஆனால் வீடியோலாம் எடுக்கக்கூடாதாங்க. நம்மளை வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிருமா. இந்த பசங்கள்லாம் வராங்க பாருங்களேன். எனக்கு இங்கே ஃபாரினர்ஸ்லாம் நிறையா பேர் இது வழியாக நடந்து போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போய் நின்று அவங்களோட நின்று ஃபோட்டோவோ இல்லை அவங்கக்கிட்ட நம்ம பெர்மிஷன் கேட்காம நம்ம பாட்டுக்கு வீடியோலாம் எடுத்தால் நம்மளை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து நம்மளை பிடிச்சிட்டு போயிடுமாம். அதனால தாங்க நான் லண்டனுக்கு வந்து ஒரு ஃபாரினர்ஸ்கிட்ட கூட நான் நின்று ஃபோட்டோ எடுக்கலை. எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இங்கே அந்த ரூல்ஸு கிடையாதாம். அதனால் தூரத்தில் அவங்க நடந்து வரும்போதே வீடியோ எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா அவங்க பார்த்துட்டா நம்மளை என்ன வேணாலும் நம்மளை கேள்வி கேட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்ருலாமா. இந்த நாட்டில் அது ஒரு ரூல்ஸ் இருக்கிறதுனால ஃபோட்டோ ஷூட்லாம் ரொம்ப எடுக்க முடியல.